நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். விளக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளையும் தாண்டி அணுகுண்டு செய்திகள் என்ன இப்போ இருக்கக்கூடிய பரபரப்பான சூழ்நிலையில் என்ன அங்கே நிகழ்ந்திருக்கிறது, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, அமெரிக்கா மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் நிதிகளை ஒதுக்கி இருக்கிறாங்க உக்ரைனுக்கு. கவலைப்படாத உக்ரைன், நாங்கள் இருக்கிறோம், கவலையே படாத, உனக்கு ஜனவரி இருபதாம் தேதி வரைக்கும் உனக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது, அது வரைக்கும் முடிச்சுட்டு துவம்சம் பண்ணி தூளாக்கின்ற அளவுக்கான ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கிறது அங்கே அமெரிக்கா தரப்பில் இருந்து. ஸோ அங்கே செய்தியை பார்த்துட்டு அப்படியே நம்ம அங்கே சாரி இஸ்ரேல்கிட்ட போனோம் அப்படின்னா இஸ்ரேல்கிட்ட இருக்கக்கூடிய தகவல்கள், குறிப்பாக இன்றைக்கி இஸ்ரேலுக்கு எதிரான தீர்மானம்லாம் நிறைய கொண்டு வந்தாங்க. இஸ்ரேலுக்கு எதிராக இல்லை, இஸ்ரேல் காசாவுக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. அதை வீட்டோ அதிகாரம் கொண்டு வந்து தடுத்திருக்காங்க. இன்னும் மற்ற நிகழ்வுகள் நம்ம பெரிய அளவுக்கு பேச போகிறோம். இந்த அமெரிக்கா திடீர்னு ஒரு பிடி வாரண்ட்லாம் பிடி பிறப்பிச்சிருக்கிறாங்க, அதை பற்றி லைட்டாக ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் செய்தி அதானியோட செய்தியை பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா அமெரிக்காவும் இந்தியாவும் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இந்த செய்தியை பற்றி நம்ம பேசலாம். நம்ம அமெரிக்காவுடைய நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க, அதானி மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வைத்திருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு இருபதாயிரம் கோடிக்கு மேலே லஞ்சம் கொடுப்பதற்கு முன் வந்திருக்கிறாங்க இந்தியாவில், அதற்காக நாங்கள் பிடி வாரண்ட்டு பிறப்பிக்கிறோம்னு சொன்னாங்க. ஸோ அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், லஞ்சம் கொடுக்க முன் வந்திருக்கிறார். அப்போ லஞ்சம் கொடுத்துருக்கிறாரா அப்படின்னா அது கேள்விக்குறி போடலாம், முன் வந்திருக்கிறதாக. சரி, இன்னொரு நாட்டுக்குள்ளே போயிட்டு தலையிட்டு லஞ்சம் கொடுக்க முன் வந்தாவே கைது பண்ணுற அளவுக்கான அதிகாரம் அமெரிக்காவுக்கு இருக்கிறதா இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தோன்னா இருக்கிறது. ஏன் அப்படின்னா இவங்க ஃபண்டு நிதியை திரட்டினாங்க பார்த்தியா, அந்த நிதி திரட்டினது எல்லாமே அமெரிக்காவில் திரட்டியிருக்காங்க. அந்த அமெரிக்காவில் நிதி திரட்டப்பட்ட மொத்த நிதியும் வந்து எதற்காக அப்படின்னா முழுக்க முழுக்க லஞ்சம் கொடுக்கப்பட்டதற்காக மட்டுமே இவங்க நிதி திரட்டியிருக்காங்க, வேறு எதுவுக்குமே இல்லை. அதாவது அங்கே இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுவதற்காக தான் இந்த நிதியை திரட்டியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு. அப்போ இதில் அமெரிக்கா உள்ள நுழையலாம். இல்லைன்னா சம்மந்தமே இல்லாத ஒரு நாடு, அந்த நாட்டுக்குள்ளே போயிட்டு அவங்க கொடுக்க முன் வந்தாங்கன்றதுக்காகலாம் கைது வாரண்ட்டு பிறப்பிக்கலாம் முடியாது. அதுக்கான நிதியை எங்கள் நாட்டில் திரட்டியிருக்கீங்க, அதற்காக நாங்கள் வந்து கைது வாரண்ட்டு பிறப்பித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதில் நம்ம இதில் என்ன பண்ணால் இந்த அரசியல் முட்டு கொடுக்கறது மற்ற வேலை இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் பொதுப்படையாக பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த ஸ்டேட்டுக்கு அவர் முன் இது முட்டு, அதாவது ஐ மீன் பணத்தை கொடுக்க வந்தார் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒடிசா, ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேஷ் இந்த ஐந்து ஸ்டேட்டுக்கு தான் வந்து அவங்க ஃபண்டு கொடுக்க வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சத்தீஸ்கர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு இருபத்தி ரெண்டு யார் இருந்தது அப்படின்னா காங்கிரஸ் அப்போ இருந்தாங்க. ஒடிசா வந்து பிஜு ஜனதா தள் வந்து இருந்தாங்க, பிஜேடி வந்து இருந்தாங்க, நவீன் பட்நாயக் அவர்கள் வந்து இருந்தாங்க. தமிழ்நாட்டில் இப்போ டிஎம்கே இருக்காங்க. ஆந்திர பிரதேசில் வந்து ஒய்எஸ்ஆர் இருக்கிறாங்க. இப்போ இந்த அரசாங்கங்களுக்கு தான் ஒரு வந்து ஐ மீன் லஞ்சம் கொடுக்க முன் வந்தாங்க, பர்டிகுலராக இந்த ஸ்டேட்டுக்கு தான், அதுக்காக தான் நாங்கள் அந்த பிடி வாரண்ட்டு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கம் டு the point, நீங்கள் இதில் யார் எங்கே நீங்கள் அதானி பண்ணுறது ஒரு பக்கம் தவறுன்னா அப்போ யாருக்கு மு கொடுக்க முன் வந்தாங்கன்றதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாமே அரசியல்னால் அதுதான் பாஸ். நீ அதாவது இவங்க தான் அப்படி அதுதான் அப்படின்லாம் கிடையாது. எல்லாமே நம்மளுக்கு ஒரே கோட்டில், ஏன்னா ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தான், பெரிய வித்தியாசம்லாம் இருக்காது. எல்லா கட்சியுமே இன்வால்வ் ஆகியிருக்காங்க. சும்மா பேசுகிறது மட்டும் தான் பேசலாம். அதானி ஹே, அம்பானி ஹே, அங்கே ஹே அப்படின்லாம் சொல்லலாம். பட் ஆனால் லிங்க்டு பார்த்தோம் அப்படின்னா அது காங்கிரஸ், டிஎம்கே, அவங்க பிஜு ஜனதா தள், ஆந்திர ஒய்எஸ்ஆர் ரெட்டி எல்லாத்துக்குமே அவங்க லிங்க் இருக்கும் அப்படின்றதுல அது எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஸோ அதை குறிப்பாக நான் சொல்வதற்காக வந்தேன். இன்னொரு விஷயமும் சொல்லிட்டாங்க. அதானி தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, அந்த திரட்டப்பட்ட நிதி முதலீடுக்காக தான் நாங்கள் திரட்டணும், அது லஞ்சம் கொடுக்கறதுக்காகலாம் இல்லை, அதை வந்து ஒரு தவறான குற்றச்சாட்டு, நாங்கள் வந்து கோர்ட்டில் ப்ரூவ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி இவங்க தரப்புலையும் வந்து சொல்லிட்டாங்க. சரி, இதனால் பெரிய அளவுக்கான பாதிப்பு வருமானா, இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிப்ரவரி ஃபிஃப்டீனில் சிடிஎஸ் நிறுவனம் இருக்காங்க இல்லையா, காண சிடிஎஸ் நிறுவனம் வந்து இங்கே இந்தியாவில் குறிப்பாக த தமிழ்நாட்டில் ஒரு சில நிறுவனங்களுக்கு ஒரு இரண்டு மில்லியன் அளவுக்கு வந்து லஞ்சம் கொடுத்து முன் வந்தாங்க, லஞ்சமும் கொடுத்தாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை பிறப்பித்து சிடிஎஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் மீதெல்லாம் இதே மாதிரி பிடிவாரம்லாம் பிறப்பிச்சாங்க. கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னா, அது சும்மா ஒரு அப்படி ஒரு மிரட்டலுக்காக அதில் பண்ண முடியும். ஸோ இது முதல் தடவைலாம் இல்லை, இது இரண்டாவது தடவை. சரி, இதனால் உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க அமெரிக்கா அப்படின்னும் போது, எந்த நாட்டில் வந்து ஜனநாயகம் தலை தூக்கிறது கொஞ்சம் குறைகிறதோ, எந்த நாட்டில் லஞ்சம் லாவண்யம் திளைக்கிறதோ அந்த நாட்டில் உடனடியாக நாங்கள் தலையிடுவோம்னு சொல்கிறாங்க. அது வந்து இந்தியா மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த நாடாக இருந்தாலும். அதனால தான் அவங்க நாட்டாமையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதுக்கான தைரியம் இருக்கிறது, அதற்கான தெம்பு இருக்கிறதுன்றாங்க அமெரிக்கா தரப்பில். ஓகேவா, நம்ம போலாமா இப்போ விஷயத்துக்கு? என்ன, அவங்க நாளைக்கு சீனாவில் ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நேரடியாக பிடி வாரண்ட் கொடுவாங்க, என்ன சீனா என்ன அப்படின்னுவாங்க. ஆனால் இந்த மாதிரி பிடி வாரண்ட்டு இதெல்லாம் கொடுக்கணும்னு பார்த்தா இந்நேரம் வந்து அமெரிக்காவில் முக்கிய முக்கியமான அதிபர்கள் எல்லாம் தூக்கத்தில் தான் இருந்திருப்பாங்க. நீங்கள் லிபியாவில் தொடங்கி ஆப்கானிஸ்தான்லேருந்து நீங்கள் பண்ணாத விஷயம், நீங்கள் திருடாத விஷயங்கள் கிடையாது. இப்போ கூட சிரியாவில் நடந்துகிட்ருக்கிற விஷயம், ஈராக்கில் நடத்தப்படுகிற விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஒட்டுமொத்த நிகழ்வு நீங்கள் அலசி ஆராய்ச்சி பார்த்தோம் அப்படின்னா இந்நேரம் உங்களுக்கு பிடி வாரண்ட்லாம் இல்லை, முடிச்சிருக்கணும் கதையை நேரம். அந்த அளவுக்கு நீ ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சுட்டு இங்கே வந்து என்னென்ன பண்ணுறீங்க. சரி, ஓகே, இது நம்ம பேசணும் அப்படின்னா இங்கே ஏதோ நம்மளுக்கு இவங்களுக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி ஒரு சிலர் நினச்சிப்பாங்க. பாஸ் எல்லாருமே மாட்டியிருக்காங்க பாஸ், எல்லாருமே இருக்காங்க. அதனால் எல்லாருமே ஈக்குவலாக நினச்சிக்கோங்க, எல்லாரும் நம்மளுக்கு ஈக்குவல் தான் அப்படின்ற அடிப்படையில் இந்த சேனலை நம்ம கடந்து செல்வோம். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அங்கே பரபரப்பான செய்திக்குள்ளார போயிடலாம். ஏன்னா இன்றைக்கி உக்ரைன் வந்து சொல்லிட்டாங்க, ஆறு ரஷ்யனுடைய மிசைல்ஸ் கேரியர் அவருடைய கப்பல் கொண்டு வந்து கருங்கடலில் நிறுத்திட்டாங்க. வெற வெறன்னு ஸ்டார்ட் பண்ணி நிறுத்திட்டு இருக்கு. எல்லை பகுதியில் அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய போர் விமானங்கள் அங்கே வெற வெற நிற்கிது. இப்போ இரண்டு பகுதியிலும், கடற்பகுதியிலும் தாக்கல் நடத்துகிற வாய்ப்புகள் இருக்குது, இந்த பகுதியிலும் வாய்ப்புகள் இருந்து கொண்டிருக்கிறது. மணிக்கு ஒரு முறை, மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து சைரன் ஒலித்துட்டே இருக்குது. இப்போ நான் வரும்போது கூட உக்ரைன் முழுவதும், அதாவது உக்ரைன் முழுவதும் அபாய சங்கிலி ஒலிக்கப்பட்டிருக்கிறது, மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. சந்தில் பொந்தில் எங்கே கிடைச்சாலும் ஓடி போய் உள்ளே ஒளிஞ்சிடுங்க, ரேடியேஷன் தன்மை அதிகமாக இருக்கும், எந்த நேரத்துலையும் எந்த நிகழ்வுனாலும் நடக்கலாம், மக்களே தயாராக இருங்கள் என்று அந்த பதற்றம் இன்னும் தொற்றி கொண்டு தான் இருக்கிறது. அதை தாண்டி நேற்று யூகே வந்து ஒரு ஸ்ட்ரோம் ஷேடோ மூலியம் தாக்கல் நடத்தினாங்களே, அதுக்கான வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. டோட்டலாக பத்து ஹிட்டு, பத்து இடத்துலையும் தாக்கல் நடத்திருக்கிறது. அதில் குறிப்பாக புடின் அவர்களோட முக்கியமான வீடுலாம் வந்து சொல்லப்படுகிறது. அந்த இடத்துலையும் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. அப்போ இந்த வீடியோ பதிவுலாம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியுது, அவங்களுடைய டைரக்ட் ஈகோ வந்து டச் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட்டு எல்லாருமே வந்து தயார் பொசிஷன் தான் இருக்குன்னாங்க. அதனால் மற்ற நாட்டு துறை அந்த தூதரக அதிகாரிகளை வந்து நேற்று ஜட்டியோடு ஓடினவங்களும் சரி, இன்றைக்கி துண்டோடு ஓடினவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி துண்டை கட்டிக்கிட்டு கிளம்புனவங்க கிளம்புனவங்களே. நேற்று யார் யாருன்னா ஸ்பெயின் போயிட்டாங்க, அமெரிக்கா வந்து போயிட்டாங்க, இன்னொன்று வந்து கிரீஸ் போயிட்டாங்க. இன்றைக்கி மீதி இருக்கக்கூடிய யூகேவாக இருக்கட்டும், மீதி தூதரங்களாக இருக்குல்ல, அவங்க எல்லாம் வந்து நீங்கள் போதும் துண்டு துண்டோடு இருந்தால் கூட சரி கிளம்பி வாங்க அப்படின்னு அத்தனை பேர் ஒரு சில ஈரத்தோட எப்படி குடு குடுன்னு ஓடி இருக்காங்க. அந்த அளவுக்கு அங்கே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பைடன் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, கோட்டசாமி கவலைப்படாத, நாங்கள் வெளியே போனாலும் நீங்கள் வந்து தன்னம்பிக்கையோட போர் போடுங்க, வர அணுகுண்டை வந்து கேட்ச் பிடிச்சி திருப்பி போகிறனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஃபர்கியூ அமௌண்ட்டு, அதாவது ஃபர்கியூ அமௌண்ட் அப்படின்னா ஒரு நாலு புள்ளி ஏழு பில்லியன் அளவு கொடுக்குறேன்னு இருக்காங்க. ஏன்னா அந்த போர் ஆரம்பித்த காலகட்டத்தில் அமெரிக்கா வந்து அவங்க உக்ரைனுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வந்து அறுபது புள்ளி எட்டு பில்லியனுங்க. அதை முழுசாக அவங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியல கொஞ்சம். அப்புறம் இடையில இப்போ லாஸ்ட்டாக ஏப்ரலில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஒம்பது புள்ளி நாலு பில்லியன் பக்கம் கொடுக்குறேன்னாங்க. அதுவுமே திரும்பி என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பத்து நாள் கழிச்சு கொஞ்சம் எதிர்ப்பு அதிகமானவுடனே கொஞ்சம் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் இதெல்லாம் பார்த்துட்டு இல்லை இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஃபர்கியூ அமௌண்ட்னா மன்னிப்பு அமௌண்ட்டு மாதிரி கொஞ்சமாவது கொடுக்கலாம், அந்த டைமில் ஒரு நாலு புள்ளி ஏழு பில்லியனாவது கொஞ்சம் பாக்கெட் செலவுக்கு செலவு ஆகும் இப்போ சூழ்நிலைக்குன்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதை நம்பிக்கை அளிச்சிருக்கிறாங்க, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வந்து ஜனவரி இருபது வரைக்கும் இருக்குது, இருபத்தி ஒன்று ஒரு பதவி ஏற்றுக்கிற வரைக்கும் இங்கே நான் தான் அதிபர், வேறு யாருமே கிடையாது, நான் சொல்கிறது தான் அந்த உலகம் கேட்கணும். அதனால் நீ கவலைப்படாத உக்ரைன், முடிச்சு துவம்சம் பண்ணி தூளாக்கிட்டு மற்ற வேலையை பாரு. அணுகுண்டு ப அப்படி தான் பயப்ப மிரட்டுவாங்க, நாங்கள் பயப்படுவோங்க, நீங்கள் பயப்படாதீங்க, தைரியமாக திருப்பி அடிங்க, எல்லாமே உங்களுக்கான காலம் வந்து விட்டதுன்ற அளவுக்கான ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து சொல்லிட்டார், கொஞ்சம் இஸ்ரேல் மட்டும் கொஞ்சம் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணியிருந்தாங்கன்னா பரவாயில்ல, அவங்க கொஞ்சம் மிலிட்ரிலாம் சப்போர்ட் பண்ணல, கொஞ்சம் பேக் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க ரஷ்யா கிட்ட கொஞ்சம் பயந்துக்கிட்டாங்க, ரஷ்யாவை பார்த்தா கொஞ்சம் நடுங்குவாங்க, கட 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 கடன்னு கொஞ்சம் நடுங்கிட்டாங்க. அவங்க எங்களை மாதிரி கொஞ்சம் தைரியமாக இல்லை, கொஞ்சம் நடுங்கிட்டாங்க. அந்த பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ் மட்டும் வீக்குன்றாங்கல்ல, அந்த மாதிரி கொஞ்சம் நடுங்கிட்டாங்க. அதனால் நாங்கள் கொஞ்சம் அதை ஃபீல் பண்ணுறோம் ஒன்று. இரண்டாவது விஷயம், இதுக்கு முன்னாலாம் நான் சொல்லியிருக்கலாம், ஆனால் இப்போ நான் மனசு மாறிட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பார்டர்லாம் நாங்கள் ரீக்ளைம் பண்ணணும் அப்படின்னா நாங்கள் இங்கே ஆயிரக்கணக்கான பத்தாயிரக்கணக்கான வீரர்களை வந்து இழக்க நேரிடும். நான் அதுக்காகலாம் இலக்கெல்லாம் நேரிடல, ரீக்ளைம்லாம் பண்ணல, அவங்க இப்போதைக்கு கைப்பற்றிய டெரிட்டரியை மட்டும் நம்பிக்கணும்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதற்கு முன்பு வந்து என்ன வசனம் விட்டாங்க, கிரீமியாவை மீட்கும் வரை இந்த போராட்டம் ஓயாது, அதுவரை இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொன்ன அது வந்து இப்போதைய நிலைமைக்கு கொஞ்சம் அப்படியே ஹோல்டாக இருக்குது. இல்லை இல்லை கிரிமியா வேண்டாம், நான் மற்ற பகுதியில் மீட்டுக்கிட்டால் போதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஃபைனலாக அந்த குருக்ஸ் ரீஜியனில் பெரிய மாற்றங்க, உங்களுக்கே ஷார்ப் சர்ப்ரைஸாக தான் இருக்கும். இந்த வரைபடத்தை பார்க்குறீங்களா, இதுக்கு முன்னால் கொம்பு ஒன்று முளைச்சி நேராக ரவுண்ட் பண்ணுற மாதிரிலாம் வந்ததில்ல, அந்த கொம்பு அப்படியே டைங்கன்னு படி உள்ளே போய் மாட்டிக்கிச்சு. ஆனால் மேஜர் ஆஃப் the part, மேலே இருக்கிற மேஜர் ஆஃப் the part வந்து ரஷ்யா ஹோல்டு பண்ணியிருக்காங்க. பெரிய அளவுக்கான ஒரு அஃபென்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. சிவப்பு கலர் எல்லாமே வந்து ரஷ்யா ஃபுல்லாக கிளைம் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது. இந்த ஒரு நாலே நாட்களில் இவ்வளோ பெரிய ஒரு மாற்றம். அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, Ukraine forces no longer maintain the position of north, அதாவது ஸ்லியான்க் அப்படின்ற ஒரு பகுதியில் மெயின்டைன் பண்ண முடியல, விட்ரா பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. கீழேயும் ஒரு படம் வந்து முன்னேறிட்டு இருக்கு. ஸோ பெரிய டஃப்பு. இந்த இத்தனை நாள் நம்ம பார்த்ததை விட கிரிக்ஸ் ரீஜியனில் பெரிய அளவுக்கான ஒரு மாற்றம். மாஸ்கோவோட பத்திரிக்கை என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யாவிலே one of the largest refinery உடைய ஆயில், அதாவது க்ரூட் ஆயில் ரிஃபைனரி பண்ணுறாங்களே, அதை வந்து பார்ஷியலாக ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. இவங்க ஆக்சிடென்ட்னு சொல்கிறாங்க, அது ஆக்சிடென்ட்லாம் இல்லை, தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இது மாதிரி தொடர்ந்து பொருளாதார சுணக்கங்கள் வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது ரஷ்யாவுக்குள்ளார. பெலாரஸ்னுடைய தலைவர் லூகாசென்கோ அவர்கள் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் சொல்லிட்டாரு. அவருக்கு மட்டும் தான் அதிர்ச்சியாக இருக்கும், கேட்குறவங்களுக்கு நம்மளுக்கு அதிர்ச்சி இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, பெலாரஸ் பொறுத்த வரைக்கும் ஆக்கிரமிப்பதற்காக லிதுவேனியா, போலந்து, மொத்த நேட்டோ மெம்பர்ஸ்லாம் எந்த நேரத்தில் எங்கள் நாட்டை வந்து ஆக்கிரமிக்க தயாராக இருக்காங்க, ரொம்ப பரபரப்பாக இருக்கிறாங்க. அதனால் நானும் இருந்து இருந்து பார்ப்பேன், ஒரு சூழ்நிலை வரைக்கும் தான் பொடேன்னு சிவப்பு நாட்டுன்னு போயிட்டே இருந்துருவேன். சும்மா அந்த மிரட்டுற வேலை, உருட்டுற வேலை, அரட்டுற வேலை நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு பெலாரஸினுடைய தலைவர் லூகாசென்கோ அவர்கள். ஆனால் அவர் குறிப்பிட்டு சொல்கிறார், போலந்து வந்து சமீப காலமாக அவங்களுடைய சேட்டைகள்லாம் பார்த்தா ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏதோ நம்மளை வந்து பிடிச்சிக்கலாம், ஏமாந்த நாடு அடிச்சிடலான்னு பார்க்குறாங்க. அழுத்தன்னு வச்சுக்கோ, பட்டனு சிவப்பு பட்டனு தான் முடிஞ்சிடும், போலந்து சாம்பல் ஆகிடுவீங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. போதும், ஒரு அணு ஆயுத மிரட்டலுக்கே நம்ம தாங்க முடியாத அங்கங்கே வந்து சிவந்து போய் கிடக்கிறது. இப்போ இன்னொரு அணு ஆயுத மிரட்டல்லாம் தாங்குமா அந்த உலகம்? அதனால் அந்த செய்தி அதோடு முடிச்சுட்டு நம்ம நேராக இஸ்ரேல்கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் குறிப்பாக காசாவில் இன்றைக்கி சரியான மழைங்க, பயங்கரமான மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. அங்கே டென்ட் இருக்கிற பகுதியெல்லாம் வந்து ரொம்ப ஒரு சூழ்நிலை. அது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அங்கே காசாவில் இருக்கக்கூடிய அப்டேட் கொடுக்குறேன் நான். குறிப்பாக யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. இம்மீடியட்டாக, உடனடியாக, அன்கண்டிஷ்னல், எந்த வித கண்டிஷனலும் இல்லாமல் பர்மனன்ட் சீஸ்பயர், முழுவதுமாக போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. இந்த தீர்மானத்தில் பதினாலு நாடுகள் ஆம் என்றும், ஆப்ஷனில் யாருமே கிடையாது, பதினாலு நாடுகள் ஆம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு நாடு எகைன்ஸ்டாக வந்து அமெரிக்கா மட்டும் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இது நம்ம வந்து அமெரிக்கா எகைன்ஸ்டாக ஓட்டு போட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறத விட, இது சரி அமெரிக்கா எஸ்ன்னு கூட சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டு அதிகாரத்தை இல்லாமல் கொண்டு வந்து ஆமாம் ஓகேன்னு கூட சொல்லியிருக்காங்கன்னா, ஆனால் இதே மாதிரி ஒரு தீர்மானம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்தாங்க. இதே சேம் தான், இமீடியட் அன்கண்டிஷ்னல் பர்மனன்ட் சீஸ்பயர், ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னாங்க. யார் கேட்டாங்க? ஹமாஸ் தரப்பில் விட்டாங்களா ஹாஸ்டேஜஸை? இல்லை இவங்களும் தான் தாக்கல் நடத்துனதை நிறுத்தினாங்களா? ஹமாஸ் தரப்பில் ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் காசாவை விட்டு வெளியேறணுன்றாங்க. ஐநா என்ன சொல்ல வராங்கன்னா, முதல்ல அதை நாங்கள் பேசிக்கிறோம், யார் எங்கே வெளியேறணுன்றதை நாங்கள் பேசிக்கிறோம், நீங்கள் பிணைய கைதிகளை வெளியிட்டுருங்க, வெளியிட்டதுக்கப்புறம் இஸ்ரேலை வெளியேற்ற வேண்டியது எங்கள் பொறுப்புன்னு சொல்லுது ஐநா. ஆனால் அப்போதைய நிலைமைக்கு ஹமாஸ் அதை ஏற்றுக்கல, அதை ஹமாஸை ஏற்றுக்கல. இந்த பக்கம் இவங்க இஸ்ரேலும் வந்து நாங்கள் வெளியேற மாட்டோன்றது ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம பொத்தாம் பொதுவாக வந்து ஏதோ அமெரிக்கா இப்போ வீட்டோ கொண்டு வந்ததுனால அங்கே சண்டை போடுறத வந்து நிற்கலை, தொடர்றது நம்ம எடுத்துக்க முடியாது. அது ஏற்கனவே இதே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து ஃபெயிலராக இருக்கிறது. அதையும் இந்த இடத்துல குறிப்பிட வேண்டியதாக இருக்கிறது. அது இல்லாமல் இருந்தால் கூட ஓகே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நம்ம இந்த இடத்துல அந்த ஒரு நிகழ்வை குறிப்பிட விரும்புகிறேன். இந்த செனட்டர்லாம் என்ன பண்ணுறாங்க, குறிப்பிட்ட ஒரு டெமோக்ராட்டிக்கோட செனட்டர் வந்து நம்ம இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படுகிற ஆயுதங்களை நிறுத்த வேண்டும், உடனடியாக நிறுத்த வேண்டும், அப்பொழுதுதான் அந்த போர் நிற்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க அவங்க செனட்டுக்குள்ளார. இது எத்தனை பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக நூற்றி பதினோரு ரெப்ரசன்டேட்டிவில் பதினெட்டு பேர் ஆம் என்றும் பதினெட்டு இப்போ எழுபத்தொம்போது பேர் வேண்டாம் என்றும். இல்லை இல்லை நம்ம ஆயுதம் கொடுத்து தான் ஆகணும், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, நீ என்னப்பா சும்மா காமெடி பண்ணிட்டுக்கிற, போப்பா அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி வந்து அந்த தீர்மானத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் சேனல் டுவெல் சார்பாக வந்து இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பைடன் அட்மினி அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுக்குறேன்னு சொன்ன ஒரு இருபதாயிரம் ஹெவி எம்கே எயிட் ஃபோர் பாம்பை வந்து இன்னும் கொடுக்காம இழுத்து பிடிச்சி வச்சுட்டு இருக்காங்க.
இது எல்லாமே வேண்டுமென்றே டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்து எங்களை பழி வாங்கி கொண்டிருக்கிறது, அதனால தான் ஒரு அதான் நெகமில்லாத விரல் போல் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோன்ற மாதிரி ஏற்கனவே நெதன்யாகு சார்புலேருந்து சொல்லியிருந்தாங்க. பெய்ரூட் பகுதியில் அடுத்தடுத்த பகுதிகள் மறுபடியும் வெளியில் சொல்லப்பட்டிருக்கிறது, அங்கே பெரிய அளவுக்கான இலக்குகள் ஆக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. பெய்ரூட் தொடர்ந்து குறிவைக்கப்படுகிறது. அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன், அடுத்த ஒரு காசாவோட சூழ்நிலை உருவாகுவதற்கு <clears throat> Beirut பெரிய அளவுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தோணுது இப்போ நிலைமைக்கு அறிவிப்புகள் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது. அதே போல் ஹெஸ்புல்லானுடைய அலைடு ஃபோர்ஸஸ் அலைடு ஃபோர்ஸஸ் அப்படின்னா இவங்க வந்து அமல் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க இந்த ஒரு வார காலகட்டத்தில் அவங்க தரப்பில் இறந்த எயிட் மெம்பர்ஸ் அந்த நேம் லிஸ்ட் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. நேம் லிஸ்ட் வித் நேமோடு போட்டிருக்காங்க. அதில் யார் யார் எந்தெந்த பொறுப்பில், லெபனானுடைய ரெசிஸ்டன்ஸ் ரெஜிமோட மிலிட்ரி விங்கினுடைய தலைவர், அது லெபனான் ரெசிஸ்டன்ட் ரெஜிட் மிலிட்ரி விங்கோட அசிஸ்டண்ட்டு, மீதி எல்லாமே எல்லாமே முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க அந்த அலைடு மூமெண்ட்டில். ஸோ இத்தனை நாள் ஹெஸ்புல்லா மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் மட்டும் குறிவைக்கப்படவில்லை, அதனுடைய அலைடு மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களும் குறிவைக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதே போல் இங்கே இந்த பக்கம் என்ட் நியூஸ் இஸ்ரேலுடைய பத்திரிகைகள்லாம் வந்து ஹெஸ்புல்லானுடைய ராக்கெட் வந்து ஒரு கெண்டர் கார்டன் ஸ்கூல் மீது வந்து விழுந்திருக்கு, அந்த இடத்துல குழந்தைங்க இல்லை அதனால தப்பிச்சுக்கிட்டாங்கன்ற மாதிரி வந்து ஒரு பத்திரிகை செய்திகளில் போட்டாங்க. இந்த இடத்துல ஹெஸ்போட மைண்ட் வாஷ் இருக்கும், காசாவுடைய மனசுக்குள்ளே தோணியிருப்பாங்க, எப்போ அங்கே நடத்துகிறதே அங்கே தான்ப்பா, இங்கே ஒரு தாக்குதல் சொல்கிறேன், எனி டைம் நடத்துகிறதே காசாவுக்குள்ளே அங்கே தானேப்பா அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே நினச்சிருப்பாங்க இந்த ஒரு செய்தியை பார்த்துட்டு. சரி, இப்போ நம்ம வரைபடத்தோடு இந்த செய்தியை முடிக்கலான் இருக்கேன். குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நேற்று இருபதாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் லெபனானில் தாக்குதல் ஓயவில்லை. கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அதே அளவுக்கான தாக்குதல், மஞ்சள் கலர் எல்லாமே அவங்க நிகழ்த்தியிருக்காங்க, பச்சை கலர்லாம் இவங்க நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ ஹெஸ்புல்லானுடைய தாக்குதல் ஒரு பக்கம் முன்னேற விடாமல் தடுத்துட்டு தான் இருக்காங்கன்னு தெரியுது. இருந்தாலும் நிகழ்ந்து கொண்டிருக்க முன்னேற்றம் அடைந்திருக்கிறாங்க. இழப்புகள் வந்து இஸ்ரேல் தரப்பில் சந்திச்சுட்டு தான் இருக்காங்கன்றது தினந்தோறும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். கொஞ்சம் பாலஸ்தீனம் நேற்று ரெஸ்ட் விட்டுருக்காங்க, ஓரளவுக்கு இதுக்கு முன்னிருந்ததை விட கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருக்காங்க. அதனால் ஜெனின் பகுதி பக்கத்தில் ஒரு ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. அது ஹெஸ்புல்லாவிலிருந்து வந்து விழுந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அது மேபி தெரியாமல் விழுந்துருச்சா இல்லை என்னன்னு தெரியல, அதை பற்றி நேற்று கூட சொல்லியிருந்தாங்க. காசாவுக்குள்ளார அதே அளவுக்கான நிலைமை, அதே அளவுக்கான தாக்குதல், இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சூழ்நிலையும். ஜோர்டன் இருக்காங்கல்ல, ஜோர்டனில் என்ன பண்ணுறாங்க, ஃபார்மர் எம்பி ஒருத்தர் அல் ஹத்வான் அப்படின்றவருக்கு வந்து பத்து வருஷம் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. எதற்காக அப்படின்னா அவர் வந்து குறிப்பாக ஆயுதங்களை பாலஸ்தீனத்தோடைய ஃபேக்ஷனுக்கும் வெஸ்ட் பேங்க்குக்கும் கொண்டு போவதற்கு இல்லீகலாக பெரிய அளவுக்கு திட்டம் தீட்டியிருக்கிறார், அதற்காக இந்த தண்டனைன்னு இருக்காங்க. இது வந்து ஜோர்டனுக்கு என்ன சொல்ல வராங்க இந்த உலகத்துக்கு அப்படின்னா, இதுக்கப்புறமே இங்கே யாராவது அண்டர் டீலிங் வச்சுக்கிட்டு அந்த பக்கம் பாலஸ்தீனத்துக்கோ இல்லை மேலே ஹெஸ்புல்லாவுக்கோ வேறு யாராவது ஆயுதங்கள் ஏதாவது இங்கேருந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா முடிச்சுடும் உங்கள் கதையை, பாரு எம்பியே பிடிச்சி போட்டுடும், உங்களையும் அதே நிலமை தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல வராங்க ஜோர்டன் தரப்பில். ஈரான் மிகப்பெரிய அளவுக்கு இது வந்து இஸ்ரேல் தரப்புக்கு கொஞ்சம் உற்று நோக்க வேண்டிய விஷயமா இருக்கும். ஈரான் முதல் முறையாக முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் ஜியோ ஸ்டேஷனரி ஆர்பிட்டில் போயிட்டு நிலை நிறுத்தியிருக்காங்க வித்தின் ஃபோர் இயரில். இந்த அளவுக்கு இப்போ ரஷ்யாவோட துணையோடு அனுப்புனாங்க இல்லையா சேட்டலைட்டு, அதை தான் சொல்கிறேன் நான், நிலை நிறுத்தியிருக்காங்க. So Iran will be eighth country in the world இந்த மைல் ஸ்டோனை ரீச் பண்ணுவதற்குன்னு இருக்காங்க. இனி நாங்களும் சேட்டலைட்டோட எல்லா இடத்துலையும் பார்ப்பதற்கு எங்களுக்கு நாங்களும் வந்துட்டோம் களத்துக்குன்ற மாதிரி வந்து ஈரான் சொல்ல வராங்க. எஸ்டோனியனுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, டசான்கா அவர்கள் வந்து நாங்கள் பெலாரஸ்னுடைய தேர்தலெலாம் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். இனி பத்திரிகைகளில் வரக்கூடிய செய்திகள், ஒரு சில துணுக்கு செய்திகளை பார்க்க போகிறோம். அந்த பெலாரஸ்னுடைய தேர்தலை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அதனால் பெலாரஸில் எங்கள் மக்கள் குறிப்பிட்ட பேர் மாற்றிருக்காங்க, அவங்கள ரிலீஸ் பண்ணதற்கு நாங்கள் டீட்டெயில் கூட உங்ககிட்ட கொடுக்க மாட்டோம். ஏன்னா நீங்கள் முறையான ஒரு தேர்தலை நீங்கள் நடத்தலை அப்படின்போது நான் உங்ககிட்ட நாங்கள் எதுக்கு லிஸ்ட்டெல்லாம் கொடுக்கணும்? அதே மாதிரி எங்ககிட்ட இருக்கக்கூடிய ஜெயிலில் இருக்கக்கூடிய உங்கள் நாட்டாலாம் லிஸ்ட்டில் கொடுக்க மாட்டோம், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். காய் எப்படின்னா காய் தானே, இப்படின்னா தான் பழம், விட்டுட்டோம் உங்கள் கூட காய் விட்டுட்டோம், முடிஞ்சு போச்சு, அவங்க தேர்தலே ஏற்றுக்கலான்ட்டாங்க. யூகே பிரதமருக்கு ஸ்டார்மர் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து கூடிய விரைவில் சவுதி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சவுதியில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் யூகேயில் இன்வெஸ்ட்மெண்ட் சவுதியிலும், சவுதியில் யூகே இன்வெஸ்ட்மெண்ட்டும் மாற்றி மாற்றி பெரிய அளவுக்கு எங்களுக்கு பெரிய கான்ஃபிடென்ட் இருக்குது. அதே மாதிரி நாங்கள் முக்கியமான இந்த மீட்டிங் வந்து இந்த ரீஜனல் யுத்தம், காசா இஸ்ரேல் லெபனான் யுத்தத்தை இருக்குல்ல, அதை நிறுத்துவதற்காகவும் அப்படின்ற மாதிரி வந்து பே சொல்லியிருக்காங்க. அதை நிறுத்துறதுக்கு நீ ஏங்க சாமி அங்கே போய் பேசுகிறீங்க, சம்மந்தப்பட்ட நாடுகிட்ட பேசினா போதுமே. எல்லாருமே அந்த டைலாக் வச்சுக்கிறாங்க எல்லாருமே. அதாவது நீங்கள் போய் பேசுகிறது உங்கள் நாடோட வளர்ச்சிக்கு, உங்கள் நாட்டோட பொருளாதாரத்துக்கு, மற்றதுக்கு பேசுகிறீங்க. சைடில் ஒரு பிட்டு போகிறீங்க பாரு, அதுதான் நம்மளால் தாங்க முடியல. ஏதோ இவங்க இந்த யுத்தத்தையே உடனே நிறுத்துற மாதிரியோ மற்றது பண்ணுற மாதிரியோ, இது வந்து எல்லாருமே இது பொதுவான டைலாக்காக வைத்திருக்காங்க. அதுதான் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஃப்ரான்ஸ் இருக்காங்கல்ல, ஃப்ரான்ஸினுடைய கவர்மெண்ட்டு கவர்மெண்ட்டுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் விவசாயிகள் வந்து பெரிய அளவுக்கு வந்து போராட்டம் பண்ணுறாங்க. வழக்கம் மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த கவர்மெண்ட் அஃபீஷியல் பில்டிங்க்கு மேலெலாம் வந்து அது இது ஃபுல்லாக வந்து கொட்டி வச்சுருக்காங்க ஃபுல்லாக. என்னது அந்த வேஸ்டேஜஸ் மீதியெல்லாம் வந்து அப்புறம் மாட்டு சாணம்லாம் வந்து அந்த அந்த கட்டடத்துக்கு வந்து பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பிடிச்சி. அந்த அளவுக்கு மறுபடியும் முதல்ல இருந்தால் ஃப்ரான்ஸ் அரசாங்கத்துக்கு ஒரு தலைவலியாக இருக்க போன்றாங்க. பின்லாந்து வந்து இதுக்கப்புறம் நாங்கள் சோமாலியாவுக்கு நயா பைசா கொடுக்க மாட்டோம், ஒரே ஒரு சிங்கிள் பைசா கொடுக்க மாட்டோன்ட்டாங்க பின்லாந்து சார்பாக. ஏன்னா இல்லீகல் மைக்ரன்ஸ் இங்கே உள்ளே வராங்க, அவங்களை கொண்டு போயிட்டு நாங்கள் திருப்பி சோமாலியாவில் இறக்குறோன்னா அதை வேணான்றாங்க. கோவம் வருமா வராதா? ஓஹோ, அப்போ கொடுக்குற பண்ணதுனால தான் நீ பண்ணுற, நிறுத்து பண்ணு நிறுத்து ஆ அப்படின்னு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாங்க பின்லாந்து தரப்பில். இவங்க ஸ்பெயின் என்ன பண்ணிட்டாங்க, இது வரைக்கும் நாங்கள் ஒம்பது லட்சம் மைக்ரன்ஸை வந்து அன்டாக்குமெண்ட் மைக்ரன்ஸாக இருக்கிறாங்க. அந்த ஒம்பது லட்சம் அகதிகளை மூணு லட்சம் அகதிகளை வந்து டாக்குமெண்ட்டு மாற்றி இங்கே லேபர் ஷார்ட்டேஜுக்காக லேபர் ஃபோர்ஸுக்காக நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம்.
அதை வந்து நாங்கள் லீகல் பண்ண போகிறோம்ன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து அமெரிக்காவுக்குள்ள அகதிகள் வந்து பெரிய அளவுக்கு சாறை சாறையாக உள்ளே வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக ட்ரம்ப் அவர்களை உணர்த்துவதற்காக. அதுவும் மெக்சிகோவிலிருந்து அளவில்லாத அளவுக்கான அகதிகள் தொடர்ந்து உள்ளே வந்துட்டு இருக்காங்க. ட்ரம்ப் அவர்கள் சீனாவுக்கு எதிரான நடவடிக்கையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இறங்க போகிறாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் நாற்பது பர்சன்ட் டேரிஃப் விதிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பர்சன்டேஜ்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்த இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கிறாங்க. அதனால் சீனா கொஞ்சம் ஷேக்கிங்காக தான் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அதை பற்றி நான் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இருக்கிற சூழ்நிலையில் மிலை அவர்கள் பிள்ளைகளுக்கு செய்த நன்மைகளை அப்படியே ஜனவரிலிருந்து வந்து கால்குலேட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். இருபத்தஞ்சி புள்ளி அஞ்சு பர்சன்ட் இருந்த அந்த இன்ஃப்ளேஷன் வந்து ஜனவரியில் இருபது புள்ளி ஆறு, அப்படியே பிப்ரவரி மார்ச் இப்போ பார்த்தோம் அப்படின்னா அக்டோபரில் ரெண்டு புள்ளி ஏழா, அதை விட இன்னும் கொஞ்சம் குறைய ஒரு வாய்ப்புகள் இருக்கா. மிலை அவர் பிள்ளைகளுக்கு சரியான நன்மை செய்து கொண்டு நாட்டை வளமான பாதையில் சென்று கொண்டிருக்கிறார். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் வெஸ்டர்ன் நாடுகளுடன் இணைகின்ற எந்த நாடாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு தீர்க்கமான ஒரு அதிகாரி வந்து விட்டால் போதும், ஐ மீன் அதிபர் வந்து விட்டால் போதும், அந்த நாடு முன்னேற்ற பாதையில் சென்று விடும் என்று சொல்ல வருகிறார்கள். சரி, ஓகே, ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி. நிறைவு பகுதியில் உகாண்டா, உகாண்டானுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஒரு கேஸ் ஒன்றுங்க. அந்த கேஸுக்காக கோர்ட்டுக்கு போகிறாரு. கோர்ட்டுக்கு போயிட்டு மனுஷன் திரும்பி வீட்டுக்கு வரல. அவங்க ஒய்ஃப் வந்து வழி மேல் விழி வைத்து வந்து படிக்கட்டில் உட்காந்தவங்க உட்காந்தவங்களே மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, இன்னுமே வரல. மனுஷன் உயிரோடு இருக்கிறாரா இல்லை அரசாங்கம் கைது பண்ணிடுச்சா, வேறு யாராவது கடத்திட்டு போயிட்டாங்களா, எதுவுமே தெரில. ஒரு மர்மமாக இருக்க உட்காண்டாவில் அவங்க மனைவி படியில் உட்காந்தவங்க இன்னும் சோறு தண்ணி கூட சாப்பிடாம அதே இடத்துல இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது ஒன்று. ரெண்டாவது, லூலுடா சில்வா இருக்கார்ல, அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அவர் வந்து போட்டு தள்ளுறது பெரிய அளவுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்களாம். அதை பிளான் பண்ணாருன்னா அங்கே மிலிட்ரியில் இருந்த நபர், போலீஸில் இருந்த நபர்களேன்னு சொல்லிட்டு அந்த கேஸை ஃபுல்லாக எடுத்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நேற்று இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு பேருக்கு மேலே அது ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பெரிய அளவுக்கான தண்டனைகள் கட்டத்தை வரப்போகுதுன்றாங்க. அது வந்து போல்சோனாரோ, இதுக்கு முன்னாடி பிரேசிலுடைய அதிபராக போல்சோனாரோ இருந்தார், அவரோட இணைந்து பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு மேபி அவருக்கும் தண்டனை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இது இன்றைய தகவல். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar சேனல். நன்றி, வணக்கம்.